M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு திரு காடுவெட்டி குரு அவர்களின் மருமகன் திரு மனோஜ் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
என்ன நடக்குது பாட்டாளி மக்கள் கட்சியில்? அன்புமணி அவர்கள் இன்னைக்கு தனியா ஒரு மீட்டிங் போட்டாரு. ராமதாஸ் அவர்கள் திலகமாமா அவர்களை பொருளாளர் பதவியிலிருந்து விட்டு நீக்கிட்டு வேற ஒருத்தரை போடுறாரு. இது வேற மாதிரி போகுது போல.
இல்ல, இத்தனை நாள் அமைதியா இருந்தது தான் ராமதாஸ் அவர்கள் பெரிஞ்ச செய்த பெரிய தவறு. நேற்று அவரே வந்து முன்ன ஒத்துக்கிட்டது என்னன்னா, அவர் முப்பத்தஞ்சு வயதுல நான் என் சத்தியத்தை மீறி அவரை வந்து ஹெல்த் மினிஸ்டர் ஆக்குனதான் நான் பண்ண பெரிய தவறுன்னு ஒத்துக்கிட்டார். அது கூட சேர்ந்து அவர் இத்தனை நாள் அமைதி காத்தது தான் பெரிய தவறுன்றதை நானும் சொல்லுவேன். இன்னைக்கு சூளுரைக்கிற மாதிரி அக்னி பரீட்சை எடுத்துக்கிட்ட மாதிரி எல்லா உண்மையும் அன்புமணி அவர்களை பத்தி சொல்றாரு.
ம்.
இது சொல்ல வேண்டியதுக்கான காரணம் என்ன, அன்புமணிக்கு அரசியல் பண்பு இல்லை, அவர் ஒரு தலைவருக்கான குவாலிட்டி கிடையாது, லீடர்ஷிப் மெட்டீரியல் கிடையாதுன்றது சொல்றாரு. இதை தான் நாங்கள் இத்தனை ஆண்டுகளா சொல்லிட்டு இருந்தோம். அவர் வந்து எங்க சமுதாய மக்களை வந்து சீரழிவு பாதையை நோக்கி கொண்டு போறாரு, இந்த சமுதாயத்தோட முன்னேற்றத்துக்காக எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாரு, கட்சி நொடிச்சு போனதுக்கு காரணம் அவர் தான், கட்சி பின்னடைவை சந்திச்சதுக்கு காரணம் அவர் தான்றதை நாங்க அடுக்கடுக்கா சொல்லிக்கிட்டே வந்தோம். அது எல்லாத்தையும் இன்னைக்கு ராமதாஸ் அவர்களே ஒத்துக்கிட்டு ஆள் உயர கண்ணாடி மாளிகை மாதிரி நான் கட்சியை வச்சிருந்தேன், அதை சுக்கு சுக்குன்னு உடச்சு நொறுக்கிட்டாரு அப்படிங்கிறாரு. அந்த கட்சி நிறுவனர் அதுக்கு மேல அவரோட தந்தை கிட்டேருந்தே இந்த வார்த்தை இது வரைக்கும் எந்த ஒரு இடத்துலயுமே அவரோட அரசியல் வாழ்க்கையில ராமதாஸ் அவர்கள் யாரை பத்தி தனிநபரை பத்தி இவ்வளோ குற்றச்சாட்டை அடுக்கடுக்கா வச்சது கிடையாது. ஒருத்தர் இவ்வளவு தூரம் அவரோட அரசியல் வாழ்க்கைக்கே ஒரு முற்றுப்புள்ளி வச்சது கிடையாது. நேத்தி அதை பண்ணியிருக்காரு அப்படின்னா அப்ப இத்தனை நாள் அன்புமணி அவர்கள் எவ்வளவு துரோக செயலை செஞ்சிருப்பார், அதுக்கான உதாரணத்தை நேற்று நம்ம பார்த்தோம்.
ம், ம், ம்.
இது இதுக்கு மேல எப்படி சொல்றேன்னா, காடி வெட்டியார் அவர்களுக்கே துரோகம் செய்யறாரு அப்படின்னு அன்புமணி அவர்களை பத்தி ஒரு குற்றச்சாட்டு வைக்கும்போது குற்றச்சாட்டுல உண்மை அதுதான். நாங்க ஏன்னா இத்தனை நாள் சொன்னதே மருத்துவ கொலை பண்ணிட்டார் அன்புமணி அவர்கள்ன்றதை நாங்க சொல்லிக்கிட்டோம்.
இன்னைக்கு காலைல கூட ஒருத்தர் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு.
ஆமா, அன்புமணி அவர்கள் தான் மாவீரன் அவர்களோட மறைவுக்கு காரணம், அவர் வந்து மருத்துவ கொலை பண்ணிட்டாங்க சூழ்ச்சியாலன்றது தான் நாங்கள் இத்தனை நாள் சொல்லிக்கிட்டு இருந்தோம். அதே தான் இன்னைக்கு ராமதாஸ் அவர்களும் அங்கீகரிக்கிறார். அவர் வந்து த இழிவா நடத்தினதும் அவர் பல இடங்கள்ல வந்து அவருக்கான அங்கீகாரத்தை கொடுக்காதது, இன்னும் பல விஷயம் இருக்கு நான் அப்புறம் சொல்றேன்றதை நிறுத்திட்டார். அவர் ஓப்பனா சொல்ல முடியாதுல்ல, என் பையன் தான் கொன்னுட்டாருன்னு சொன்னா அவர் பையன் ஜெயிலுக்கு போயிடுவாரு.
ம்.
அந்த ஒரு ஸ்டேஜுக்கு சொல்லாம லிட்ரலா நான் என்ன வேர்ட்ஸ் யூஸ் பண்றேனோ அதை சொல்லாம அவர் வந்து அன்புமணி தான் இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்றாரு. கட்சி வளர்ச்சி தடையானதுக்கும் அன்புமணி அவர்கள் தான் காரணம். அன்புமணி அவர்கள்னால இப்ப என்ன பண்ண முடியும்? இன்னொரு கட்சியை கட்டமைச்சு அவரால் வழி நடத்த முடியுமா? முடியாது. இருந்து இவ்வளோ பெரிய ஒரு கட்சியவே அவரால் வழி நடத்த முடியலன்னா இதுக்கப்புறம் அவரோட வாழ்க்கையில என்ன இருக்கு? இதுக்கப்புறம் வன்னியர் கிராமங்கள்ல அன்புமணி அவர்களால தலை நிமிர்ந்து நடக்க முடியுமா? இல்ல போய் பிரச்சாரம் தான் பண்ண முடியுமா? இல்ல எதை சொல்லி அவர் வந்து உள்ள போய் ஓட்டு கேட்பார்? மேடைக்கு மேடை வந்து காடி வெட்டியார் என்னோட அண்ணன் சொல்லிட்டு அவருக்கு வந்து இவ்வளோ கீழ்த்தரமான செயலையும் இவ்வளோ துரோக செயலையும் நீங்க செஞ்சு நீங்க எந்த முகத்தை வச்சுக்கிட்டு இதுக்கப்புறம் வன்னியர் கிராமங்கள்ல போயிட்டு நீங்க ஓட்டு கேட்பீங்க? இல்ல வந்து நான் இந்த சமுதாய மக்களுக்காக தான் வந்திருக்கேன், உங்களோட பா உங்களுக்காக தான் பாடுபட வரேன்னு எதை பத்தி அன்புமணி அவர்கள் பேசுவார்? அவரோட அரசியல் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்றது தானே இதுக்கான அர்த்தம்.
இல்ல, அவரது முடிகிற மாதிரி தெரியல, அவர் கையில தான் கட்சி போற மாதிரி தெரியும்.
அவர் கையில எங்க கட்சி இருக்கு? எப்படி எதை வச்சு சொல்றீங்க?
இன்னைக்கு போய் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல இருபத்தி மூ மூணுல இருபத்தி ரெண்டு பேர் வந்துட்டாங்க.
இல்ல அதான் பொறுப்பாளர்கள் ஒரு சில பேர் போலாம்.
ஒருத்தர் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிருக்காரு போல.
இருபத்தி மூணு பேர்ல இருபத்தி ரெண்டு பேர் வந்துட்டாங்கன்றீங்க. நான் என்ன கேட்கிறேன், இப்ப அன்புமணி அவர்களால தனியா ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டு போனா அவருக்கு எவ்வளவு ஓட்டு வரும்னு நினைக்கிறீங்க? ராமதாஸ் அவர்கள் போய் பிரச்சாரம் செய்யலன்னா அன்புமணி அவர்களுக்கு வாக்கே கிடையாதுங்க. அங்க ஓட்டு வங்கியே வராது. ராமதாஸ் அவர்களோ அன்புமணி அவர்களோ போய் காடு வெட்டியார் அவரோட பேரை சொல்லணும்னா இங்க ஓட்டு வராது. காடு வெட்டியார் அவர்கள் பேரும் ராமதாஸ் அவர்களும் ஒன்னா போனோம்னா அன்புமணி போய் காடு ராமதாஸ் அவர்கள் காலில் விழுந்தா மட்டும்தான் நடக்கும். அன்புமணி போய் இதுக்கப்புறம் காடு வெட்டியார் அவர்களோட பேரை சொன்னா எல்லா இடத்துலயும் அவருக்கு கல்லடி தான் கிடைக்கும். ஏன்னா இவ்வளவு பெரிய துரோகத்தை செஞ்சுட்டு அவரை வந்து மருத்துவ கொலை பண்ணிட்டு நீங்க அதை உங்க தகப்பனே ஒத்துக்கிட்டாருங்கும் போது இதுக்கப்புறம் நீங்க எந்த மூஞ்சி வச்சு நீங்க போய் பிரச்சாரம் பண்ணுவீங்க? ஏன்னா எலெக்ஷன் வந்துருச்சு. இப்ப இன்னும் கொஞ்ச நாள்ல தான், இன்னும் ஒரு ஆறு ஏழு மாசத்துல நம்மளுக்கு எலெக்ஷனுக்கான டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, வேட்பாளர் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, இவங்க கூட்டணி அனௌன்ஸ் பண்ணுவாங்க. எதை வச்சுட்டு போய் இவர் என்னன்னு பிரச்சாரம் பண்ணுவாரு?
ம்.
இவரு கூட இவரு கூட கூட்டம் இருக்குன்னு சொல்றீங்கன்னா அந்த கூட்டம் அந்த கூட்ட பொறுப்பாளர்களோட கூட்டம் இருக்கலாம். ஆனா தொண்டர்கள் யார் பின்னாடி நிக்கிறாங்க? இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் பின்னாடி தானே நிக்கிறாங்க. இப்ப அன்புமணி அவர்கள்னால தனிச்சு போய் எந்த இடத்துலயும் ஒரு கூட்டணி கூட பேச முடியாது. கூட்டணி பேசினாலும் அங்க ராமதாஸ்ன்ற ஒரு தலைமை வேணும். ராமதாஸ் அவர்கள் இல்லாம அன்புமணி அவர்களால கூட்டணி பேச முடியாது. ராமதாஸ் அவர்கள் இல்லாம அன்புமணி அவர்களால போய் எந்த இடத்துலயும் பிரச்சாரம் பண்ண முடியாது. அப்படி பிரச்சாரம் பண்ணாலும் இவரு இவரோட பிரச்சாரம் எடுபடாது. இவர் முத முத இவர் ஜெயிச்சதே பாத்தீங்கன்னா தருமபுரியில காடுவெட்டியார் அவர்களும் ராமதாஸ் அவர்களும் பிரச்சாரம் பண்ணி தான் ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் இவர் எந்த இடத்துலயுமே ஜெயிக்கல. இவர் தொடர் தோல்வியை தான் சந்திச்சார். இவர்னால இந்த கட்சியும் தொடர் தோல்வியை தான் சந்திச்சது. இவர் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல தனிச்சு போட்டிட்டு வட தமிழகத்துல முழுவதும் முப்பது லட்சம் வாக்கு வச்சிருந்தவங்க இன்னைக்கே ஒன்றரை சதவீத ஓட்டு கீழே போறாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அன்புமணி அவர்கள் தானே. அவரோட கையாலாதத்தனமும் தலைமை பண்பே இல்லாத ஒரு விஷயத்தினால தானே தொண்டர்கள் இன்னைக்கு அதிருப்தியில இருக்காங்க. அப்படி தொண்டர்கள் அதிருப்தியில் இருக்கும்போது வெறும் பொறுப்பாளர்களை வச்சுட்டு கட்சி இப்ப இன்னைக்கு வந்திருக்க இருநூறு பேர் மட்டும் கட்சி ஆயிடுமா? இருநூறு பேர் மட்டும் வச்சு கட்சி நடத்திட முடியுமா? இவ்வளவு தொண்டர்கள் யார் பின்னாடி வராங்க? காடுவெட்டியார் அவர்கள் பின்னாடி தொண்டர்கள் இருந்தாங்க. சேர்ந்த அத்தனை இளைஞர் கூட்டமும் காடுவெட்டியார் அவர்களோட இளைஞர் படை தான் அது. அன்புமணி அவர்கள் எந்த கிராமத்துல போய் எந்த வீட்டுல உட்காந்து என்ன பிரச்சாரம் பண்ணியிருக்காரு? திண்ணை பிரச்சாரம் தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு முதுகெலும்பு. எந்த கிராமத்துல போய் எந்த ஊர்ல இது வரைக்கும் அன்புமணி அவர்கள் திண்ணை பிரச்சாரம் பண்ணியிருக்காரு? அவர் செஞ்சதெல்லாம் ஊழல் பிரச்சாரம் மட்டும்தான். அவர் மேல இருக்க ஊழல் வழக்குலையும் தப்பிக்கணுன்றதுக்காக போய் போய் பிஜேபி கூட கூட்டணி வச்சுக்கிட்டு இங்க வந்து ஐயா காலை பிடிக்கிறது, அங்க போய் அண்ணாமலை காலை பிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை மாதிரி ஒரு வன்னியர் வன்மம் உள்ள அரசியல்வாதி. இதுக்கு முன்னாடி பிஜேபியில எத்தனையோ தலைவர்கள் இருந்திருக்காங்க. அவங்க வந்து உரிய அங்கீகாரத்தை கொடுத்திருக்காங்க வன்னியர் மக்களுக்கு, அவங்களுக்கு தேவையான ஷீட் சேர்ஸை கொடுத்திருக்காங்க. அது எம்பி எலெக்ஷன் வந்தாலும் எம்எல்ஏ எலெக்ஷன் இருந்தாலும். இப்ப இருந்த இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து பொது அவர் நடந்து போன அந்த அவர் நடைப்பயணத்திலே வந்து அவர் என்ன சொல்றாரு, ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தா ஜாதி கலவரம் வரும்ன்றாரு. இன்னைக்கு அதே அண்ணாமலை அவர்களோட பிஜேபி தலைமை டெல்லியில அவங்க என்ன சொல்றாங்க, ஜாதி வாரி கணக்கெடுப்பு நாங்க எடுக்கிறோன்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு ஒரு வன்மத்துல இருக்காரு. தருமபுரியில போய் இதை சொல்றாரு அண்ணாமலை அவர்கள். அது மட்டும் இல்லாம இப்ப நடந்த எம்பி எலெக்ஷன்ல ஏதாவது ஒரு வன்னியர் தொகுதியில கேண்டிடேட் போட்டாரு, இல்ல ஒரு வன்னியர் கேண்டிடேட் போட்டாரு. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாருமே வன்னியர் உரிய அங்கீகாரத்தை கொடுத்தாங்க, அவங்களுக்கான ஓட் ஷேர் ஷீட் ஷேரை கொடுத்தாங்க. இவர் எதுவுமே பண்ணலையே. அப்படி இருந்த ஒரு காலை பிடிச்சி விக்கிர வண்டியில அவரை வச்சு நீங்க வந்து வேட்பாளர் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்றீங்க, இடைத்தேர்தலில் வந்து கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணி
இல்ல, அன்புமணிக்கு என்னதான் பிரச்சனை? ராமதாஸ் அவர்கள் எல்லாத்தையுமே கொடுத்துட்டாரு. அவர் என்னென்ன கேட்டாரு கொடுத்துட்டாரு.
எல்லாத்தையுமே கொடுத்துட்டாரு, எல்லாத்தையுமே கொடுத்துட்டாரு. நீங்க எதுவுமே செய்யலைங்கும் போது திரும்ப பறிக்க தானே படுவீங்க. இப்ப வந்து இது ஒரு கட்சி, ஒரு நிர்வாகத்தை, ஒரு கம்பெனியை நான் வச்சிருக்கேன். என் கம்பெனி வந்து என் பையன் கிட்ட கொடுக்குறேன்.
ம்.
கம்பெனி அழியறதை நான் உட்காந்து பார்த்துட்டு இருக்க முடியுமா?
அந்த திறன் இல்ல அன்புமணிக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
அதை தான் சொல்றாருல, ஓப்பனா தான் ஒரு லிட்டரலா வேர்ட்ஸ்லயே சொல்லிட்டாருல, தலைமை பண்பு இல்ல, லீடர்ஷிப் குவாலிட்டி கிடையாது.
தலைமை பண்பு இல்லைன்றாரு.
நீங்க வந்து இப்போ நான் ஒரு கம்பெனி வச்சிருக்கேன், என் கீழே என் கூட ஒரு பத்து பேர் வேலை செய்யறாங்க அப்படின்னா அந்த பத்து பேர் நான் மதிக்கலன்னா அந்த பத்து பேர் எப்படி என் கூட இருப்பாங்க? நீங்க யாருக்கும் மரியாதை கொடுக்கறது இல்ல, யாரையும் வந்து அவங்கள உரிய மரியாதையை கொடுத்து அவங்கள வந்து சமத்துவமா நடத்துறது இல்லை, எல்லாரையும் அடிமை மாதிரி நடத்துறீங்க நீங்க. அப்படி நடத்தும் போது யார் உங்க கூட இருப்பாங்க? இதுக்கு முரணாதான் காடுவெட்டியார் இருந்தார். இதுக்கு அப்படியே நேர் எதிராக இருந்தார். இருக்க அவங்க அத்தனை பேரையும் அரவணைச்சு என்ன பிரச்சனைனாலும் இன்னைக்கு ஒரு ஒரு கிராமத்துல இருக்காரு, இன்னைக்கு அரியலூர்ல இருக்காருன்னா தருமபுரியில பிரச்சனை அன்னைக்கு நைட்டோட நைட்டா கிளம்பி போவார். சென்னையில ஒரு பிரச்சனை அங்க வந்து நின்று பிரச்சனையை சந்திப்பார். அன்புமணி அவர்கள் எந்த களத்துல எந்த பிரச்சனைக்கு போய் களத்துல நின்று பேசியிருக்காரு? ஐயா போயிருக்காரு, அவரோட வயசுக்கு களத்துல போய் நின்று பேசியிருக்காரு. அன்புமணி அவர்கள் இது வரைக்கும் எந்த களத்தை சந்திச்சு எந்த பிரச்சனையை சந்திச்சிருக்காரு? நடந்த போராட்டத்தை இப்ப கடைசியா நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன் முன்னாடி நடந்த போராட்டத்துல கூட நாலு மணிக்கு இவர் வந்து போராட்டத்துல ஆடி கார்ல இருந்து ரூஃப் டாப்ல நின்று கையாமிச்சிட்டு தான் போனாரு. இவர் எந்த போராட்டத்தையும் முன்னெடுத்து நடத்தல. அப்படி இருக்கும்போது அன்புமணி அவர்களுக்கு வந்து அந்த திறமை இல்லைன்னு சொல்றது தானே உண்மையான வார்த்தைகள். அந்த வார்த்தையை வந்து அவரோட தகப்பனும் இருந்தாலும் சரி, நீ கட்சி நிறுவனரே சொல்றாருல்ல, அவருக்கு வந்து அந்த திறமை இல்லைன்றது வந்து இதுக்கு முன்னாடி கட்சியில இருந்த எல்லா நிர்வாகிகளும் சொல்லிட்டு இருந்தாங்க. அது வந்து இப்ப அது சரியா அது அது குரல் எடுக்கப்படலை, யாரும் வந்து ஏத்துக்கல. இன்னைக்கு ராமதாஸ் அவர்களே அதை சொல்லும் போது எல்லாரோட கூற்றும் உண்மைன்றது வருது இல்ல. இத்தனை நாள் நாங்க இதை தான் சொல்லிட்டு இருந்தோம், இவர் வந்து இந்த கட்சியை சொத்துக்காக தான் நடத்துறாரு, அவர் ஊழல் வழக்கு தான் வச்சிருக்காரு, அவர் மேல வந்து எப்படி சொல்றது, சமுதாயத்துக்காக எந்த முன்னேற்ற நடவடிக்கையும் எடுக்கல, கட்சியை எந்த முன்னேற்ற பாதைக்கும் கொண்டு போல இது வரைக்கும் அன்புமணி அவர்கள். அவர் செஞ்சது எல்லாமே வந்து அவர் அவர் ஹெல்த் மினிஸ்டரா இருக்கும்போது அவர் சேர்த்துக்கிட்ட சொத்து, அந்த சொத்துனால அவர் மேல ஊழல் வழக்கு வந்தது. இன்னைக்கு அவர் மகள்கள் எல்லாரையும் கொண்டாந்து மாநாட்டுல நிறுத்துறாரு. அப்ப இந்த மாநாட்டை நடத்துறதுக்கு எத்தனை பேர் கஷ்டப்பட்டாங்க? இந்த இருபத்தஞ்சு தியாகிகளோட குடும்பத்துல ஏன் அந்த ஸ்டேஜ்ல அங்கீகாரப்படுத்தல? அது இதுக்கு முன்னாடி நடந்த மாநாட்டுல காடுவெட்டியார் அவர்கள் இருக்கும்போது அவங்களை கூப்பிட்டு ம மரியாதை செஞ்சு பண்ணாங்க. அதை ஏன் இன்னைக்கு இவங்க செய்ய மாட்டேன்றாங்க? அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் வன்னியர் கல்வி அறக்கட்டளையில இலவசமா கல்வி கொடுத்துருந்தது. காடுவெட்டியார் அவர்கள் மறைஞ்சதுக்கு அப்புறம் போர்ட் ஆஃப் மெம்பர்ஸ் எல்லாரையும் மாத்திட்டு இன்னைக்கு ஏன் அதுல இலவச கல்வி கொடுக்கல? இதெல்லாம் அன்புமணி அவர்கள் செஞ்ச துரோகம், அந்த சமுதாயத்துக்கு செஞ்ச துரோகம், இந்த கட்சிக்கு செஞ்ச துரோகம். இது எல்லாத்துக்கும் இன்னைக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலைமையில அன்புமணி தள்ளப்பட்டிருக்காரு.
ம்.
இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, தைலாபுர தோட்டத்துக்கு வரவங்க யாரும் மஞ்சள் கலர் டிஷர்ட் போட்டு வரக்கூடாது, வன்னியர் சங்க கொடியை எடுத்துக்கிட்டு வரக்கூடாது, யாரும் வந்து காடுவெட்டியார் அவர்களோட பேரை பயன்படுத்தக்கூடாது, அவரோட போட்டோவை கொண்டு வரக்கூடாதுன்னு சொன்ன அன்புமணியே இன்னைக்கு இந்த மாநாட்டுல ஒரு நாலு நாலு வாட்டி அஞ்சு வாட்டி காடுவெட்டியார் அவர்கள் என்னோட அண்ணன், அவர் இருந்திருந்தாருன்னா மாநாடு இப்படி நடந்திருக்கும் அப்படி நடந்திருக்கும் அவர் வாயிலே சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்து. எல்லாமே ஒரு வட்டம் தானே, வாழ்க்கை ஒரு வட்டம் சொல்றது இவரோட இடத்துல உதாரணமாகுது இல்ல. வன்னியர் சங்க கொடியே எடுத்துக்கிட்டு வரக்கூடாதுன்னு சொன்ன அன்புமணியே இன்னைக்கு அவர் கையில வந்து கலசத்தை டேட்டுவா போட்டு சுத்துறாரு. அவரே இன்னைக்கு மாநாட்டுல மஞ்சள் கலர் பனியனை போட்டு சுத்துறாரு. இன்னைக்கு மாவீரன் அவர்களோட ட்ரோன் ஷோல மாவீரன் அவர்களோட இமேஜை வைக்க வேண்டிய நிலைமைக்கு அவர் தள்ளப்படுறாரு. ஏன்னா காடுவெட்டியார் அவர்களை புறக்கணிச்சுட்டு இவர்களால கட்சி நடத்த முடியாது, அன்புமணி அவர்கள்னால ஒரு ஒரு ஒண்ணுமே பண்ண முடியாதுன்றது தெரிஞ்சதுனால தான் இன்னைக்கு அவர் ஓங்கி பிடிக்கிறாங்க. அவரோட புகழை மறைக்கணும்னு நினைச்ச அதே அன்புமணி அவர்கள் தொடர்ந்து அவரோட நினைவு நாளுக்கும் பிறந்த நாள் நூத்தி நாற்பத்தி நாலு தடை வாங்கின அன்புமணி அவர்கள் இன்னைக்கு வந்து அவரோட நினைவு நாளுக்கு மே இருபத்தஞ்சுல வந்து நினைவு நாளுக்கு இன்னைக்கு அன்னதானம் வழங்குறாரு அவரு. அப்ப நீங்க பண்ற துரோகம் உங்களை திருப்ப அடிக்கும்ல. இந்த சமுதாயத்துக்கும் இந்த சமுதாயத்துக்காக உயிர் விட்ட ஒருத்தர் வந்து நீங்க அவ்வளோ த- தரம் தாழ்த்தி அவரை நடத்துறீங்க, அவருக்கு வந்து பின்னாடி அவ்வளோ அநீதி செஞ்சிருக்கீங்க, துரோகம் செஞ்சிருக்கீங்கன்னா அந்த துரோகம் எல்லாம் திருப்ப ஒரு நாள் உங்களுக்கு கண்ணு முன்னாடி வந்து நிற்கும் போது நீங்க பதில் சொல்லணும். அந்த இடத்துல நீங்க அன்புமணி அவர்கள் இருக்காரு. ஆனா அந்த துரோகத்தை வந்து அவரோட பெத்த தகப்பனே அதை வந்து வெளிச்சம் போட்டு காமிப்பாருன்றது யாருமே எதிர்பார்க்கல. இப்போ ஒரு உதாரணம், நம்மளோட கலாச்சாரம் பற்றி ப- கலாச்சாரப்படி தாயை தான் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்போம். அப்படி இருக்க தாயவே ஒருத்தர் ஒரு பாட்டில தூக்கி அடிக்கிறாருன்னா என்ன மனநிலையில இருப்பாரு? ஒரு உயிரோட வேல்யூ தெரி இப்போ ஒரு நார்மலா ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட் நான், இவர் வந்து ஒரு எம்பிபிஎஸ் படி படிச்சிருக்காரு, மருத்துவத்துறையில இருக்கவர், ஹெல்த் மினிஸ்டர் இருந்திருக்காரு. அப்படி இருக்கும் மருத்துவத்துறையில அவருக்கு வந்து ஒரு லைஃபோட வேல்யூ, ஐ மீன் ஒரு உயிரோட வேல்யூ, ஒரு ஹியூமன் பீயிங்கோட லைஃபோட வேல்யூ என்னன்னு தெரிஞ்சு அவரே ஒரு பாட்டில தூக்கி அடிக்கிறார் வயசான ஒரு தாய் மேல அப்படின்னா இவர் என்ன ஒரு மனநிலையில இருப்பாரு? இவர் அப்போ புத்தி சுவாதீனம் இல்லாம இருக்காரா, எப்படி இருக்காரு? அவங்க என்ன, நான் இதே கேள்வியை தான் நானுமே தொடர்ந்து கேட்டுட்டு இருந்தேன். முகுந்தன் இன்னைக்கு வந்து இவர் நிராகரிக்கிறதுக்கான காரணம் என்ன? உங்க குடும்பத்துல இருந்து வந்திருக்காருன்னு சொல்றீங்க. அப்ப நீங்க வந்து உங்களோட ரெண்டாவது மகளோ, நான் இதே கேள்வியை தான் கேட்டேன், ரெண்டாவது மகளோ இல்ல உங்க மருமகனை கூப்பிட்டுருந்தா நீங்க அமைதியா இருந்திருப்பீங்க. அந்த கேள்வியை தான் அவங்க தாயாரும் கேட்டிருக்காங்க. உன் ரெண்டாவது பொண்ணு கொடுத்திருந்தா நீ அமைதியா இருந்திருப்பல்லப்பா, ஏன்பா இப்ப இவ்வளவு பிரச்சனை பண்றேன்னு சொல்லும்போது பாட்டில தூக்கி அடிக்கிறாரு இவர். இப்ப அவர் பாட்டில தூக்கி அடிச்சது மட்டும்தான் ஐயா அவர்கள் சொன்னாரு. ஐயாவை பிடிச்சி தள்ளி விட்டது அந்த இடத்துல முகுந்தன் வந்து சமாதானப்படுத்தினதெல்லாம் ஐயா அவர்கள் சொல்லல. இந்த மாதிரி ஒரு கீழ்த்தனமான செயலை செய்யற அன்புமணி எப்படி நாங்க வந்து தலைவரை ஏத்துக்க முடியும்? எப்படி இந்த சமுதாயம் தலைவரை ஏத்துக்கும்? இல்ல எப்படி இந்த கட்சி தலைவரை ஏத்துக்கும்? எப்படி நீங்க சொல்றீங்களே இப்ப அவர் பின்னாடி தானே கட்சி இருக்குன்னு. இவ்வளவு ஒரு துரோகம் செய்யறவர் இந்த காடு வெட்டியாரை தான் நாங்க வந்து எங்க சமுதாயமே வந்து கடவுளா பாக்குறாங்க. இன்னைக்கு எங்களுக்கு குலதெய்வமாவே காடு வெட்டியார் அவர்கள் தான் பாக்குறோம். ஏன்னா அவர் வந்து அவ்வளோ அந்த சமுதாயத்துக்காக செஞ்சிருக்காரு. சாலை மறியல் போராட்டங்களா இருக்கட்டும், அன்னைக்கு ஜெயங்கொண்டத்துல என்எல்சி வரும்போது அவர் தடுத்து நிறுத்தி அதுக்கான உரிய இழப்பீடை வாங்கி கொடுத்ததா இருக்கட்டும், இரட்டை கோயிலை முறையை வந்து அரியலூர் மாவட்டங்களையும் மற்ற வட மாவட்டங்களை ஒழிச்சதா இருக்கட்டும், ஆஹ் அடித்தட்டு மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து அந்த பகுதிகளில் வந்து கோயிலுக்குள்ளேயே போக முடியாத நிலைமையில இவங்க மாலை மரியாதையோட கோயிலுக்குள்ள கொண்டு போய் இரு சம இரு ச சமுதாயத்தையும் சகோதர சமுதாயமா மாத்தி அரவணைச்சு கொண்டு போயிட்டு இருந்தவர் காடுவெட்டியார் அவர்கள். அவர் இருக்கும்போது அவ்வளோ ஒழுக்கத்தோட இந்த சமுதாயம் இருந்தது. இன்னைக்கு அன்புமணி அவர்கள் அது எல்லாத்தையுமே உடச்சு தள்ளிட்டு இந்த சமுதாயத்தை வெறும் ஒரு எப்படி சொல்றது, கொடி பிடிக்கவும் கோஷம் போடவும் நீங்க நடந்த போராட்டத்துல இன்னைக்கு ஒரு பத்தாயிரம் பேர் இளைஞர்கள் வந்து இன்னைக்கு வழக்குல இருக்காங்க. நீங்க இந்த மாநாட்டுல போய் படி படி படிச்சுட்டு வேலைக்கு போன்றீங்க. ப படிச்சுட்டு இருந்தவன் எல்லாருக்கும் மேல வழக்கு வாங்கி கொடுத்துட்டீங்க. யாரு வேலைக்கு போக முடியும்? ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் போக முடியாது. மேபி ஸ்டேட் எக்ஸாம் இல்லை government exam, I mean state government எக்ஸாமா இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமா இருக்கட்டும், ரெண்டு எக்ஸாமுக்கும் போக முடியாது. ஒரு அப்ராட் போய் வேலை செய்யணும், ஒரு டிரைவர் வேலை செய்யணும், இல்லை ஏதாவது ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட்டுக்கு வேலை கிடைக்குது அப்படின்னா கூட பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் கிளியர் ஆகுறது இல்லை. பிரைவேட் இன்சூரன்ஸ்ல வேலை வேலைக்கு போகணும்னா போலீஸ் வெரிஃபிகேஷன் அடி வாங்குது. அவன் வாழ்க்கையே முடிச்சிட்டீங்க. நீங்க படி படி நீங்க வந்து மேடை போட்டு நீங்க சொல்லிட்டு உங்க பொண்ணுங்க எல்லாரையும் கூப்பிட்டு மேடையில் நிறுத்திக்கிட்டு, உங்க மனைவி உங்க மருமகனை கூப்பிட்டு மேடையில் நிறுத்திக்கிட்டு நாங்க தான் இந்த மாநாடை நடத்தினோம், இதுக்கு தலைமை தாங்கினதெல்லாம் நாங்க தான் சொல்லிட்டு இளைஞர்களை கொடி பிடிக்கவும் கோஷம் போடவும் வச்சுட்டு அவங்க மேல வழக்க வாங்க வைக்கிறீங்க. என்ன நாடகம் நடத்துறீங்க? இந்த நாடகத்தை எல்லாத்தையும் இன்னைக்கு முகத்திரையை கிழிச்சு அன்புமணி அவர்கள் அன்புமணி அவர்களோட முகத்திரையும் சௌமியா அவர்களோட முகத்திரையும் கிழிச்சு நேற்று ராமதாஸ் அவர்கள் எல்லாத்தையும் அவங்களோட அவங்கள பத்தி வெளில சொல்லிட்டார்ல. இந்த சமுதாயத்துக்காக உயிர் விட்ட ஒருத்தருக்கே நீங்க இவ்வளவு துரோகம் செய்றீங்க. இருபத்தஞ்சு தியாகிகள் அவங்களோட குடும்பத்துல இருந்த சம்பாதிக்கிற இளைஞர்களும் ஆண்மார்களும் இறந்துட்டாங்க. அந்த இருபத்தஞ்சு தியாகிகளோட மனைவிமார்கள், அவங்க மனைவிமார்கள், தாய்மார்கள் எல்லாம் வந்து அவங்க குடும்பத்துல இருக்க ஆம்பளை இழந்து நிற்கிறாங்க. அந்த குடும்பத்துக்கு இது வரைக்கும் அன்புமணி அவர்கள் என்ன செஞ்சுட்டாரு? இதை விட என்ன பெரிய துரோகம் அன்புமணியை பத்தி சொல்லணும்? அவர் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதினஞ்சு குற்றச்சாட்டு சொல்றாரு. தலைமை பண்பு இல்லை. அன்னைக்கு வந்து தமிழ் குமரன் இளைஞரணி தலைவராக போடும்போது அவரை மிரட்டி வாபஸ் வாங்க வச்சாரு. இன்னைக்கு வந்து முகுந்தனை தலைவராக போட்டு முகுந்தனை நேற்று ராஜினாமா பண்ணிட்டாரு. இதே மாதிரி தொடர்ந்து ஒரு கட்சியை வந்து அன்புமணி அவர்களோட செயல்பாடு ஏதாவது ஒரு செயல்பாடு நீங்க சொல்லுங்க, இது வந்து இந்த கட்சியோட முன்னேற்றத்துக்காக தானே அன்புமணி பண்ணியிருக்காரு.
ம்.
எதுவுமே கிடையாது. இந்த கட்சியவும் இந்த சமுதாயத்தையும் சீரழிவு பாதையில கொண்டு போறதே அன்புமணி அவர்கள் தான்.
காடுவெட்டி குரு அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் என்னதான் பிரச்சனை?
இல்ல, இப்போ இந்த கட்சியில பாத்தீங்கன்னா முதல் கட்ட தலைவரா ராமதாஸ் அவர்கள் இருக்காருன்னா இரண்டாம் கட்ட தலைவர் காடுவெட்டியார் அவர்கள் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜி கே மணி அண்ணா வருவாங்க, அதுக்கப்புறம் தான் அன்புமணி அவர்கள் வருவார். இப்படிதான் அந்த ஹைரார்கி இருந்தது. என்னதான் வந்து இவர் தலைவர், அவர் வன்னியர் சங்க தலைவராக இருந்தாலும் அவர் மாவட்ட செயலாளராக இருக்கும்போதே ராமதாஸ் ஐயாக்கு அப்புறம் காடுவெட்டியார் அவர்கள் தான் ஒரு பெரிய ஆளுமையா இருந்தார்.
ம்.
ரெண்டாயிரத்துல வந்து வன்னியர் சங்க தலைவராக இருந்தாங்க. அவர் இறக்குற வரைக்கும் வன்னியர் சங்க தலைவராக தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் தான் நிரந்தர வன்னியர் சங்க தலைவர்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஒரு ஆளுமையா தான் இருந்தார் காடுவெட்டியார் அவர்கள். இப்போ ஐயாக்கு அப்புறம் இந்த கட்சி காடுவெட்டியார் அவர்கள் கைப்பற்றிட்டா என்ன பண்றது அப்படின்ற ஒரு பயத்தினாலதான் அவருக்கு இவ்வளவு பிரச்சனை வந்தது. ஏன்னா காடுவெட்டியார் அவர்கள் ஒரு மேடையில போய் பேசுறாரு, இல்ல ஒரு இடத்துக்கு போறாருன்னா அங்க கூட்டம் அவ்வளவு ஆர்ப்பரிக்கும், இளைஞர்கள் அவ்வளவு பேர் சேருவாங்க. இவர் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் கூட்டம் கிளம்பிடும். இது ரெண்டாயிரத்துல இருந்து நடந்த எல்லா மாநாட்டிலையும் பாத்தீங்கன்னா காடுவெட்டியார் அவர்கள் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் மாநாட்டுல கூட்டம் கலைஞ்சிரும். ஆஹ் அன்புமணி அவர்கள் பேசும்போது மாநாட்டு திடலே காலியா விரிச்சோடி போய் கிடக்கும். இதை அவர் ஏத்துக்கிட்டதே கிடையாது. இதுக்கு ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை பார்த்தாரு. அவர் நோய்வாய்ப்பற்ற சிகிச்சை சரியா இல்லாத காரணத்தினால இவர் வந்து மருத்துவ கொலை பண்ணிட்டாரு அவர். அதுக்கப்புறம் இப்ப அவரோட வளர்ச்சிக்கு ரெண்டு பேர் தடையா இருந்தாங்க. காடுவெட்டியார் அவர்கள், அவர் வந்து நீங்க மருத்துவ கொலை பண்ணிட்டீங்க. இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் தடையா இருக்காரு. பெத்த தகப்பனா இருந்தாலும் அவர் வந்து கொல்ற அளவுக்கு இவர் துணிஞ்சு நிற்கிறார்.
ம், ம்.
இதுதான் அன்புமணி அவர்களுக்கு பிரச்சனை. அன்புமணி அவர்களுக்கு இந்த அரசியல் வாழ்க்கையை எடுத்து கொடுத்ததே வந்து காடுவெட்டியார் அவர்கள் தான். அன்னைக்கு ரெண்டாயிரத்தி நாலுல அவர் வந்து கட்சிக்குள்ள வரணும்னு சொல்லி அவங்க வீட்டுல இருக்க எல்லாரும் கேட்கும்போது காடுவெட்டியார் அவர்கள் தான் வந்து நம்மளுடைய ஐயாவோட வாரிசு வந்து வராரு, கட்சிக்கு வராரு, நீங்க தான் வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும்னு அவர் சொன்ன ஒரே வார்த்தையினால மட்டும்தான் தொண்டர்கள் ஏத்துக்கிட்டாங்க அன்புமணி. அன்னைக்கு காடுவெட்டியார் அவர்கள் அன்புமணி எல்லாம் கட்சிக்குள்ள வரக்கூடாது, இது எப்படி நாங்க ஏத்துக்க முடியும்னு சொல்லியிருந்தாலும் அன்புமணிக்கு இன்னைக்கு இந்த அரசியல் வாழ்க்கையே கிடையாது. அந்த அரசியல் வாழ்க்கையை அவர் கொடுத்ததே வந்து காடுவெட்டியார் அவர்கள் தான். யாருக்கும் எந்த இடத்துலயுமே வந்து இந்த சமுதாயத்துக்கும் சரி இந்த கட்சிக்கும் நன்றி விசுவாசமே இல்லாதவர் தான் அன்புமணி அவர்கள். ஏன்னா அன்புமணி அவர்கள் வந்து கட்சிக்கு வரதுக்கு முன்னாடி தைலாபுரம் தோட்டத்துக்கு யாராவது போனாங்கன்னா அங்க கேட்கிற முதல் கேள்வி, உங்களுக்குலாம் வேற வேலை இல்லையா, இங்க எதுக்கே வரீங்க நீங்களாம், இவரை வேற ஐயா ஐயான்னு பார்க்க வரீங்க, உங்க வேற வேலை இருந்தா ஏதாவது போய் பாருங்க, எதுக்கு இங்க சும்மா வந்து டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு தகாத வார்த்தைகளா சொல்லி துரத்தினவர் தான் அன்புமணி அவர்கள். இன்னைக்கு வந்து நான் தான் கட்சி தலைவர், நான் என்ன தவறு செஞ்சுட்டேன், ஏன் என்ன கட்சி விட்டு நீக்கிட்டீங்கன்னு கேக்குறீங்க. நீங்க என்ன தவறு செஞ்சுட்டீங்க, உங்களை ஏன் கட்சி விட்டு நீக்கினாங்கன்னு நீங்க கேக்குறீங்களே. இதே கேள்வியை ஜி கே மணி அவர்கள் உங்களை பார்த்து கேட்டாருன்னா நீங்க மூஞ்ச போய் எங்க வச்சுப்பீங்க? இருபது ஆண்டுகளா கட்சி தலைவரா இருந்தாரு, அவர் என்ன தவறு செஞ்சார், அவர் ஏன் கட்சி விட்டு நீக்கினீங்க நீங்க? அவர் எப்படி ஐ மீன் தலைவர் பதவியிலேருந்து கௌரவ தலைவர் எது கொடுத்தீங்க? அவர் இந்த கட்சிக்காக என்ன உழைக்கல? அப்படி கட்சிக்காக அவ்வளோ கேசஸ் பார்த்துருக்காரு, சிறைச்சாலைக்கு போயிருக்காரு. நீங்க எந்த சமுதாய பிரச்சனைக்காகவோ இல்லை வந்து இடஒதுக்கீடு போராட்டத்துக்காகவோ எதுக்காக அன்புமணி அவர்கள் சிறைச்சாலைக்கு போயிருக்காரு? அன்புமணி அவர்கள் ஊழல் வழக்கு மட்டும்தான் அவர் பேர்ல இருக்கு, வேற எந்த வழக்கும் இல்லை. இடஒதுக்கீடு பிரச்சனையோ இல்லை இந்த சமூகத்துக்கான பிரச்சனையோ இல்லை இந்த மாநாட்டில் நடந்த பிரச்சனைக்காகவோ எதுக்காகவும் அன்புமணி மேல வழக்கு இல்லை. ஊழல் வழக்கு ஒண்ணு மட்டும்தான் அன்புமணி அவர்கள் மேல இருக்கு. மற்ற இந்த கட்சியில இருந்த முன்னாள் தலைவர்களாக இருந்தாலும் சரி, வன்னியர் சங்க தலைவராக இருந்தாலும் சரி, மற்ற பொறுப்புல இருக்கவங்க எல்லார் மேலேயுமே வந்து இடஒதுக்கீடு போராட்டத்துக்காக நடந்த வழக்கு இருக்கு. மற்ற இந்த கட்சிக்காக நடந்த பிரச்சனைக்காக ஜெயிலுக்கு போனவங்க இருக்காங்க. இவர் என்ன தியாகம் செஞ்சுட்டார் அன்புமணி அவர்கள் இந்த கட்சிக்கு? அவருக்கு எதுக்கு தலைவர் பதவி கொடுக்கணும்? ஃபர்ஸ்ட் அவர் தலைவர் ஆகிறதுக்கு என்ன தகுதி இருக்கு?
ம்.
தலைவர் ஆகிறதுக்கு தகுதி இல்லைன்னு ராமதாஸ் அவர்களே சொல்லிட்டார். இது இத்தனை நாள் ஊர் உலகமே சொன்னிச்சு, இன்னைக்கு கட்சி நிறுவனரே சொல்லிட்டு தலைவர் பதவியிலேருந்து அவர் எடுத்துட்டார். அதை ஏத்துக்க முடியாது. நீங்க நீங்க வந்து இப்போ ஒரு தலைவர், நீ தலைவருக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி தான் எடுக்கிறாங்க. அப்ப திரும்ப நான் தான் தலைவரா இருப்பேன், நான் தான் தலைவரா இருப்பேன் அடம் முடிச்சுக்கிட்டு அந்த பதவி வெறியில போய் பாட்டில தூக்கி
எலெக்ஷன் கமிஷன் படி அவர் தான் தலைவர்.
எலெக்ஷன் கமிஷன் படி அன்னைக்கு அனு அன்னைக்கு பொதுக்கூட்டத்துல கூட்டி அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனா நிறுவனருக்கு பவர் இருக்குல்ல இவரை ரிமூவ் பண்றதுக்கு. இப்ப திரும்ப பொதுக்கூட்டத்தை கூட்டி அதை அங்கீகரிச்சிட்டாங்கன்னா முடிஞ்சிருச்சுல்ல. எலெக்ஷன் கமிஷன் படி அவரு தான்
பொதுக்குழு உறுப்பினர்கள் வரணுமே அதுக்கு. எல்லாரும் அன்புமணி பக்கம்ல இருக்காங்க.
பொது அதான் பொதுக்குழு உறுப்பினரை கூப்பிட்டு ரெண்டு பேருமே உட்காந்து பேசிட்டு இப்ப ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னா இவர் என்ன பண்ணுவாங்க? இவரோட அரசியல் வாழ்க்கையே முடிஞ்சிடும்ல. இப்பயே இவருக்கு ஒன்றும் கிடையாது. இவர் நேற்று வத்த வச்ச குற்றச்சாட்டுக்கு அன்புமணி இதுக்கப்புறம் பேசுவாரா? நான் என்ன கேட்கிறேன், அன்புமணி வந்து மற்ற எல்லா கட்சி தலைவர்களையும் பார்த்து நான் சேலஞ்ச் பண்றேன், நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுங்கன்னாரு. நேத்தி ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு பன்னெண்டு பதினஞ்சு குற்றச்சாட்டு சொன்னதுக்கு ஏதாவது ஒரு குற்றச்சாட்டுக்காவது அன்புமணி அவர்களால திராணி இருக்கா பதில் சொல்றதுக்கு?
சொல்றேன் இருக்காரு. பிரஸ் மீட்டை சந்திக்கிறேன்.
எங்க சொல்லுவார்? இன்னைக்கு பிரஸ்காரங்களை வந்து இன்னைக்கு அங்க பணியூருக்கு போனவங்க நீங்க எல்லாம் வெளில போங்க அப்படிங்கிறாரு. இவர் எப்படி ஒருத்தங்களை அப்ப நீங்க பிரஸ்ஸை வந்து உள்ள விட்டுருக்கவே கூடாது. ஊடக நண்பர்களை உள்ள விட்டுட்டு நீங்க அவங்கள வந்து பேசி முடிச்சு நீங்க எல்லாம் வெளில போங்க, உங்களை இன்னொரு நாள் சந்திப்பேன்னா அதை ஃபர்ஸ்டே அவங்கள்ட்ட சொல்லிருக்கலாம்ல. நான் அடுத்து நாங்க எங்க கட்சி நிர்வாக கட்சிக்குள்ள கலந்து பேசிட்டு உங்களை அப்புறமா சந்திக்கிறேன்னு சொல்லலாம்ல. ஒருத்தன் இதுதான் சொல்றேன், அவரோட பண்பே இதுதான். அவருக்கு வந்து நாகரிகமே கிடையாது, யாரை எப்படி மதிக்கணும்னு தெரியாது. பிரஸ்காரங்க வராங்க, அவங்கள உட்கார வச்சு பேசிட்டு நீங்க வந்து எல்லாம் வெளில போங்க, உங்ககிட்ட இப்ப பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, நான் என் கட்சிக்காரங்கள்ட்ட பேசுவேன்னா இது என்ன அரசியல் நாகரிகம், ஒரு தலைவருக்கான நாகரிகமா அது? இதை தான் நாங்கள் மு முன்னேருந்து சொல்லிட்டு வந்தோம். ராமதாஸ் அவர்கள் நேற்று சுட்டி காட்டி சொன்னதும் இதுதான், உங்க கண்ணு முன்னாடியே இருக்க உதாரணமும் இதுதான். வராங்கன்னா அவங்கள அங்கீகரிச்சு நீங்க அவங்க கிட்ட பேசணும், இல்லை ரிக்வஸ்ட் பண்ணி நாங்கள் அப்புறமா பேசுறோம், நீங்க இப்போ வராதீங்க, எங்க கட்சி உள்கட்சி விவரங்க விஷயங்கள் இது, நாங்கள் பேசி முடிச்சுட்டு கூப்பிடுறோம்னு சொல்லுவோம். நீங்களாம் தயவுசெய்து வீட்டுக்கு போங்க, உங்கள்கிட்ட எல்லாம் அப்புறமா பேசுறோம்னா என்ன அர்த்தம்? எல்லாம் உங்க வீடு நீங்க வச்ச வேலைக்காரங்களா? வேலைக்காரங்களே இன்னைக்கு நீங்க அந்த மாதிரி அதிகாரம் பண்ண முடியாது. அவங்க வாங்குற சம்பளத்துக்கு தான் நான் வேலை செய்யறேன், ஓசியில வேலை செய்யலன்னு சொல்லிட்டு எல்லாருமே எல்லாருக்குமே ரைட்ஸ் இருக்கு, எல்லாமே பேசுறாங்க. நீங்க எல்லாரும் இன்னும் அடிமைத்தனமாவே நடத்திட்டு இருந்தீங்கன்னா என்ன இருக்கு? நீங்க அப்படி ஒன்றும் நீங்க ஒன்றும் எப்படி சொல்றது, அவ்வளோ இந்த சமுதாயத்துக்காக ஒன்றும் நீங்க தியாகம் செஞ்சிடல. இந்த சமுதாயத்துக்காக தியாகம் செஞ்ச காடுவெட்டியார் அவர்களையும் நீங்க கொண்டுட்டீங்க. இந்த சமுதாயத்துக்காக உயிர் விட்ட தியாகிகள் குடும்பத்தையும் நீங்க கைவிட்டுட்டீங்க. அவங்களுக்கு இது வரைக்கும் ஒரு வீடு கட்டி தரல, இல்லை அவங்க குடும்பத்தை இருக்கவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு வாங்கி தரல, இல்ல அந்த குடும்பத்துல இருக்கவங்களுக்கு ஏங்க நீங்க இப்ப இளைஞரணி தலைவர் பதவி கொடுக்கக்கூடாது? ஏன் நீங்க மட்டும்தான் வரணும், உங்க பொண்ணுங்க தான் வரணும், இல்ல ஐயா சொல்ற மாதிரி அவங்க பேரன் தான் வரணுமா என்ன? அதுவுமே தப்பு தானே. உங்க குடும்பத்துக்குள்ளேயே எல்லாமே இருக்கணுமா என்ன? இருபத்தஞ்சு தியாகிகள் குடும்பத்துக்கு ஏன் எதுவும் கொடுக்க மாட்டேன்றீங்க?
இன்னைக்கு வந்து காடுவெட்டியார் அவர்களை தான் இந்த சமுதாயம் இப்ப பெரிய அளவுல மதிக்குதுங்கும் போது அவருக்கே நீங்க துரோகம் செஞ்சுட்டீங்கன்னு சொன்ன சொல் சொல்றது ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்ப இதை தாண்டி எப்படி அவர் மேல வந்து தொண்டர்கள் நீங்க நம்பி அவர் பின்னாடி போவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? யாருமே போக மாட்டாங்க. வன்னியர் சமுதாய மக்களை பத்தி ஆஹ் எப்படி சொல்றது, அவங்களுக்கு துரோகம் செஞ்ச யாரையுமே அவங்க ஏத்துக்கிட்டது கிடையாது. இது வரைக்கும் நாங்க அரசியல்ல பார்த்ததை வச்சு நாங்க சொல்றோம். இவர் கண்டிப்பா இதுக்கப்புறம் எந்த வன்னியர் கிராமத்துக்குள்ள போனாலும் இவருக்கு கேட்கிற முதல் கேள்வி வந்து நீங்க எதுக்கு இங்க வந்தீங்கன்ற கேள்விதான் இருக்கும். எங்க குலதெய்வத்துக்கே நீங்க இவ்வளவு பெரிய துரோகத்தை செஞ்சுட்டு அவர் வந்து மருத்துவ கொலை பண்ணிட்டு எந்த மூஞ்ச வச்சுட்டு நீங்க இங்க வந்து பிரச்சாரம் கேட்கறீங்கன்ற கேள்வி தான் முதல்ல இருக்கும். அதுக்கு என்ன பதில் சொல்லுவார் அன்புமணி? சொல்லுங்க.
என்னதான் அதுக்கு முடிவுன்னு நினைக்கிறீங்க? தீர்வு என்னவா இருக்கும்? வருங்க.
அவர் இப்ப நேத்தி ராமதாஸ் அவர்கள் ஒரு லெட்டர் படிச்சார்ல, இப்ப பெத்த தகப்பங்கிட்ட தோக்குறதுனால எந்த அசிங்கமும் கிடையாது, நீ விட்டு கொடுத்தாதான் வந்து நான் விட்டு கொடுக்க முடியாதுன்றத ஆணித்தரமா அங்க சொல்லிட்டாரு. அன்புமணி அவர்கள் நான் எனக்கு கொடுத்த செயல் தலைவர் பதவியை நான் வந்து மனமாற ஏத்துக்கிட்டு நான் அதுக்கப்புறம் செயல்படுறேன்னு சொல்லிட்டு போய் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டாதான் உண்டே தவிர, அன்புமணி அவர்கள் தனியா ஒரு ஸ்டண்ட் பண்ணி நான் ஒரு புது பார்ட்டி ஆரம்பிக்கிறேன், இல்ல இருக்க பார்ட்டியவே நான் பாட்டாளி மக்கள் கட்சியை பிரிச்சு எடுத்துட்டு போறேன்னாலும் நடத்தவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. நான் தான் சொல்றேன்ல, இவர் போய் கூட்டணி பேசினா எங்கேயும் கூட்டணி செல்லுபடாது, இவர் போய் பிரச்சாரம் பண்ணா எங்கேயும் இவருக்கு ஓட்டு வராது. ராமதாஸ் அவர்கள் வந்து நின்னா மட்டும்தான் இவருக்கு கூட்டணி பலமும் கிடைக்கும், இவருக்கான வாக்கு வங்கியும் கிடைக்கும். ராமதாஸ் அவர்களை புறக்கணிச்சுட்டு இவர் போகணும்னு நினைச்சாருன்னா அன்புமணி அவர்கள் முகத்திரை கிழிக்கப்படும்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.